ஆறு நாள் விரத காலம். முருகப்பெருமான் ஆறாம் நாள் மாலையில தான் சூரனை சம்ஹாரமே பண்றார். சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் ஏழாவது நாள் முருகப்பெருமானுக்கு வள்ளி தேவசேனையோட திருமணம் நடைபெறுகிறது. முருகனோடு இணைந்திருந்த சக்திகள் தான் வள்ளி தேவசேனை. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ரூபமாக விளங்கியவர் தான் முருகன். சூரனை சம்ஹாரம் பண்றதுக்காக இச்சாசக்தி கிரியாசக்தியை விலக்கி வச்சுட்டு ஞானசக்தி ஆகிய வேலாயுதத்தை மட்டும் கையில் தாங்கி முருகப்பெருமான் ஜெயந்திநாதராக சூரனை சம்ஹாரம் பண்றார். அதுக்கு பிறகு தன்னில் இருந்து விலகி இருந்த இச்சாசக்தியையும் கிரியாசக்தியையும் வள்ளி தேவசேனை ரூபமாக தன்னோடு மீண்டும் இணைத்து கொள்ளுகிறார். இதுதான் இந்த திருமணத்தினுடைய தாத்பரியம். அப்படி இணைத்து கொண்ட பிறகுதானே அவர் முழுமை பெறுகிறார். இப்பதானே முருகப்பெருமான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ரூபமாக முழுமை பெற்ற ரூபமாக நமக்கு காட்சி தருகிறார். அதனால்தான் சஷ்டி விரதம் என்பது ஏழாவது நாளில் திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு பூர்த்தி பண்ணினோம் அப்படின்னா அந்த முழுமை அப்படிங்கிறது கிடைக்கும்.